Hi, this is Sandhya. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம், நம்ம ஸ்கின்னை பற்றி. இவ்வளோ நாள் நம்ம ஸ்கின்ல என்ன பண்ணிட்டு இருந்தோம், இன்னும் என்ன பண்ணால் நம்ம ஸ்கின் இன்னும் பெட்டர் ஆகும், அந்த டாபிக் பார்த்தீங்கன்னா hydra facial. ஹைட்ரா ஃபேஷியல்னால் என்ன? இன்னைக்கு சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணால் நிறைய பேர் இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய கிளைண்ட்ஸ் வந்து hydra facial பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய நல்ல ரிசல்ட்ஸும் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? ஹைட்ரா ஃபேஷியல்னால் என்ன? ஹைட்ரா ஃபேஷியல்னால் இது ஒரு மெடிக்கல் ரேஞ்ச் ஸ்கின் ட்ரீட்மெண்ட். இது facial கிடையாது, இது ஒரு ட்ரீட்மெண்ட். நிறைய பேர் இப்போ facial பண்ணியிருப்பீங்க. ஃபேஷியல்னால் என்ன, அதனால என்னென்ன நன்மைகள் நம்மளுக்கு நடக்குது, எப்படி நம்மளோட ஸ்கின்னு க்ளோ ஆகுதுங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒரு 50 to 60% நம்ம இன்ஸ்டண்ட்டாக வந்து ரிசல்ட்ஸ் பார்க்க முடியும். எப்படி பார்க்கலான்னா இது கஸ்டமைஸ் பண்ணி பண்ணுவோம். கஸ்டமைஸ்னா என்ன? எல்லா ஸ்கின்னுக்கும் நம்ம பண்ணணும். எப்படி பண்ணுவோம்? இப்போ பிம்பிள் இருக்குது, ஆக்னி இருக்குது. நார்மலாக பார்த்தீங்கன்னா பிம்பிள் ஆக்னி இருக்கிறவங்களுக்கு நம்ம ஃபேஷியலே ரெஃபர் பண்ண மாட்டோம். ஆனால் இந்த ட்ரீட்மெண்ட் சூப்பராக பண்ணலாம். ஏன்னா பர்டிகுலராக பிம்பிளுக்குன்னு ஒரு ட்ரீட்மெண்ட் இதில் நம்ம பண்ண முடியும். அன்ஈவன் டோன் இருக்கா, அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் நம்ம இதில் பண்ண முடியும். இல்லை என் ஸ்கின்னு க்ளோ ஆகணும், ஹைட்ரேஷனே இல்லை, ட்ரை ஆகுது, எனக்கு இதில் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியுமா? டெஃபினட்டாக பண்ண முடியும். உங்கள் ஸ்கின்னுக்கு தகுந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணணும். இதில் இருக்கிற சிரம்ஸ் யூஸ் பண்ணுவோம். 7 பென்ஸ் இருக்குது. ஒவ்வொரு பென்னும் நம்ம ஸ்கின்னுக்கு ஒவ்வொரு மாதிரியான ரிசல்ட்ஸ் கொடுக்கும். ஸோ அதை வச்சு ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஒரு ரிசல்ட்ஸ் வந்து இதில் கொடுக்க முடியும். ஏன் எல்லாரும் hydra facial பண்ண சொல்கிறாங்க? இதில் என்ன விஷயம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிளென்சிங் இருக்குது, ஹைட்ரேஷன் இருக்குது, எக்ஸ்ஃபோலியேஷன் இருக்குது, எக்ஸ்ட்ராக்ஷன் இருக்குது. இது பேசிக். இது எல்லா ஸ்கின்னுக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும். கஸ்டமைசேஷன் வரும்போது ப்ராடக்ட் ரொம்ப முக்கியம். பிம்பிள் ஸ்கின்னுக்கு ஒரு ப்ராடக்ட் போடணும், ஆக்னி இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் போடணும். இந்த ப்ராடக்டோட சப்போர்ட்டும் சேர்ந்து தான் உங்கள் ஸ்கின்னை வந்து ரொம்ப க்ளோவாகவும் அழகாகவும் நம்மளுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஓகே, facial முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்? ப்ராடக்ட்ஸுங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இந்த ட்ரீட்மெண்ட் முடிச்சதுக்கப்புறம் உங்கள் ஸ்கின்னுக்கு சூட் ஆகிற மாதிரியான products like face wash, moisturiser, அதெல்லாம் கொஞ்சம் சலூன் ரேஞ்ச் ப்ராடக்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது இன்னுமே பெட்டர் ரிசல்ட்ஸ் வந்து நம்ம பார்க்க முடியும். ஹைட்ரா ஃபேஷியல்ஸ் பற்றி நிறைய இருக்குது, நிறைய டாபிக்ஸ் வந்து இதில் இருக்குது, நம்ம பேசலாம். இது பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட டீட்டெயில்ஸ் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள், பேசலாம். Thank you.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.